தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் அரசியல் மாநில மாநாடு முன்னிட்டு வாலாஜாபாத் மேற்கொன்றியம் சார்பாக வாலாஜாபாத் மேற்கொன்றிய தலைவர் எஸ். சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட் அவர்கள் ஏற்பாட்டில் ராஜகுளம் பகுதியில் சுவர் விளம்பரம் எழுதப்பட்டதற்கு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே வரவேற்பு. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெறவுள்ள நிலையில் அதனை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கொன்றியம் சார்பாக தமிழக வெற்றிக் கழக கட்சியின் மாவட்ட தலைவர் எஸ்பிகே தென்னரசு அவர்கள் வழிகாட்டுதலில் வாலாஜாபாத் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் மேற்கு ஒன்றிய தலைவர் எஸ். சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட் அவர்கள் ஏற்பாட்டில் சென்னையிலிருந்து பெங்களூர் செல்லும் நெடுஞ்சாலையில் ராஜகுளம் அருகே தமிழக வெற்றிக் கழக கட்சியின் சுவர் விளம்பரம் எழுதப்பட்டதற்கு அனைவரிடமும் சமூக ஆர்வலரிடமும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் தொடர் மக்கள் பணி ஆற்றி வரும் தளபதி விஜய் மக்கள் இயக்க வாலாஜாபாத் மேற்கொன்றிய தலைவர் எஸ். சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட் கற்பகம் அவர்களுக்கு பல தரப்பினர் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
நண்பா, அதெல்லாம் வாரி போடு நண்பா. நண்பா, அதெல்லாம் வாரி போடு. ஓ, ஜன்னல் மேலே அடியா பல்சரா? ஆ, ஜன்னல் அடி. ஆ, ஜன்னல் அடி. அதை போட்டு சுண்ணாம்பு மேலே சுண்ணாம்பு போட்டுரு அப்படியே. ஆ, கதவு ஜன்னல் மொத்தத்தை அடி பார்த்துலாம். ஓனர் வந்தால் பேசலாம், அடிச்சு விடும்.